ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு உங்கள் முகத்தில் எப்போவுமே புன்னகை நிலைச்சிருக்கிற மாதிரி ஒரு சர்ப்ரைஸான நிகழ்வு நடக்கட்டும். அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் வந்து சிரித்த மாதிரி இருக்கிறது முக்கியம் இல்லை, மகிழ்ச்சியாக இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா மனதிலேருந்து வரக்கூடிய மகிழ்ச்சி தான் முகத்தில் உண்மையான சிரிப்பை கொடுக்கும். அந்த உண்மையான சிரிப்பை இன்றைக்கும் நீங்கள் காண என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சரி, எல்லார் முகத்துலையுமே வந்து புன்னகை தரக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா அழகு அப்படின்றது தான். ஸோ நம்மளை பார்த்துட்டு இன்றைக்கி ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கியே, இன்றைக்கி ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கியே அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம மனசுக்குள்ளே ஒரு புத்துணர்வு வரும், ஒரு கான்ஃபிடென்ட் நிலவும் இல்லையா? அந்த கான்ஃபிடென்ட்டுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் நம்மளுடைய கருமை நிற கூந்தல். இந்த கூந்தல் வந்து முடி நல்லா வளரலை, முடி வளரணும், இதுக்கெல்லாம் வந்து தொடர்ந்து நம்மளும் நிறைய ரெமடிஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். எது சொன்னாலுமே நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். அதையும் தாண்டி இப்போ எல்லோருக்குமே தேவையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருகருன்னு கருமையாக கூந்தல் வளரணும் அப்படின்னா அதற்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்குறோம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வயது வித்தியாசமே இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து இந்த நரைமுடி அப்படின்றது வந்துடுது. அதுக்கு காரணம் வந்து உணவு மாற்றம் இருக்குது, உறக்கத்தினுடைய மாற்றமும் நமக்கு இருக்குது, லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் அப்படின்றது நடந்திருக்கு, வாழ்க்கை முறையில் நிறைய மாற்றங்கள், எல்லோருமே வந்து வேலை பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். எல்லோருக்குமே வந்து கட்டாயமாக மன அழுத்தம் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதனால் வந்து இளம் நரை அப்படின்றதெல்லாம் எளிமையாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதெல்லாம் வந்து என்ன சொல்லிட்டாங்க, இப்போ அது சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கு அந்த மாதிரிலாம் வந்து நம்ம மாற்றிட்டோம். என்னதான் இருந்தாலுமே கருமை நிறமாக யாருக்காவது கூந்தல் இருந்ததுன்னா இப்படி இருக்கிறவங்க அப்படியே அவங்க பக்கம் திரும்ப இப்போ நல்லா இருக்குல்ல, பிளாக்காக இருக்குல்ல, நல்லா வளர்ந்துருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்துட்டு வியக்கக்கூடியவர்களாக தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். ஸோ அப்படி உங்களுடைய கூந்தல் கருமை நிறத்தில் கருகருன்னு வளரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதற்கு வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிமுறையை தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ அந்த வழிமுறையை கேட்டுட்டிங்கன்னா நீங்கள் அதை வந்து வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிங்கன்னா தினமுமே நீங்கள் அதை யூஸ் பண்ணும்பொழுது இனி வளரக்கூடிய உங்களுடைய கூந்தல் கருமை நிறத்தில் வளர்வதற்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது என்ன வழிமுறை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கருமையாக கூந்தல் வளர்கிறதுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன தான் தேவைப்படுது அப்படின்னு சொல்ல போகிறேன். ஸோ நம்ம பயன்படுத்தக்கூடிய தலைக்கு தேய்ப்பதற்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய எண்ணெயில் ஒரு சில மாற்றங்கள் நான் சொன்ன மாதிரி செஞ்சு நீங்கள் அதை பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் நரைமுடி அப்படின்றது அடுத்து வளரும் பொழுது கரு கரு கருன்னு மாறி கருமை நிறமான கூந்தலாக வளர்வதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய எண்ணெயில் ஒரு மாற்றம் செய்ய போகிறோம். அது என்ன அப்படின்றத பார்த்துடலாம். நம்ம நாட்டு மருந்து கடைக்கு போயிட்டு நீலி பிரிங்காலி தைலம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு எளிமையாக கிடைக்கும். ஸோ இந்த நீலி பிரிங்காலி தைலம் வந்து முடி கருமையாக வளர்கிறதுக்கு ரொம்ப எஃபெக்டிவான ஒரு தைலமாக இருக்குது. உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச இல்லை ரெகுலராக நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகக்கூடிய நாட்டு மருந்து கடைகளாக தேடி போய் பாருங்கள். கண்டிப்பாக இந்த நீலி பிரிங்காலி தைலம் அப்படின்றது கிடைக்கும். நீங்கள் அது ஒரு 100 ml தைலம் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் அதை வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வரும்பொழுதே கூடவே வந்து அதில் தேங்காய் எண்ணெய் சேர்க்கணும். நம்ம அதற்கு செக்கில் ஆட்டின தூய்மையான தேங்காய் எண்ணெயும் வாங்கிக்கோங்க. ஒரு அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் வாங்கிக்கோங்க. இது 100 ml அப்படின்னா அது ஒரு அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் வாங்கிக்கோங்க. இந்த நீலி பிரிங்காலி தைலத்திலேயே என்னென்ன இது கலந்துருக்கா ஏதாவது அப்படின்றத நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து கரிசலாங்கண்ணியும் அதுக்கப்புறம் இது அவுரி இலையும் அந்த பொடியும் மிக்ஸ் ஆகிருக்கா அப்படின்றத பாருங்கள். மிக்ஸ் ஆகி கிடைச்சிது அப்படின்னா ரொம்ப சந்தோஷம், அதை அப்படியே நீங்கள் வாங்கிட்டு வரலாம். இல்லை வெறும் நீலி பிரிங்காலி தைலம் மட்டும்தான் இருக்குது, இதில் வேறு எதுவுமே மிக்ஸ் பண்ணலை அப்படின்னா அந்த கடையிலே நீங்கள் வந்து அவுரி பொடி, அவுரி இலையினுடைய பொடி அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. கரிசலாங்கண்ணி பொடி அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் உங்களுக்கு கொடுப்பாங்க. இது ரெண்டையும் வாங்கிக்கோங்க. கூடவே திரிபலா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாத்திரை இல்லை சூரணம் அந்த பொடி உங்களுக்கு கிடைக்கும். திரிபலா இதுவுமே வாங்கிக்கோங்க. திரிபலானா உங்களுக்கு தெரியும், இந்த கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய் இது மூணும் சேர்ந்தது தான், மூன்று இது சேர்ந்தது தான் திரிபலா அப்படின்னு சொல்லுவாங்க. அதையுமே நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ இவ்வளவு தான். இதெல்லாம் வாங்கிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னா இந்த எண்ணெயை நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ நான் சொன்ன ஒவ்வொன்றுமே வந்து ஒவ்வொரு விதமான மருத்துவ குணம் நிறைந்தது. இந்த நீலி பிரிங்காலி தைலம் அப்படின்றது கருமையாக முடி வளர்கிறதுக்குன்னே எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கக்கூடிய ஒரு தைலம். இது கூட நம்ம என்ன சேர்க்குறோம், அவுரி இலையினுடைய பொடி. அவுரி இலையுமே கருமையாக முடியை மாற்றுவதற்கான இயற்கை வழிமுறை தான் இந்த அவுரி இலை. கரிசலாங்கண்ணியும் உங்களுக்கு தெரியும், முடி நல்லா ஸ்ட்ரென்த்தாக ஆரோக்கியமாக கருப்பாக வளர்கிறதுக்கு கரிசலாங்கண்ணி எல்லாருமே பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கரிசலாங்கண்ணி பொடியை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த நீலி பிரிங்காலி தைலத்தில் திரிபலா சூரணத்தையும் நம்ம வந்து சேர்க்க சொல்கிறோம். காரணம் என்னென்னா இது மூணுமே உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. ஸோ அதனால் இந்த கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய் இது உள்ளே போய் நமக்கு வேலை பார்க்கும். நம்மளுடைய முடியினுடைய வேர்களிலிருந்து உள்ளே போய் அது நமக்கு வேலை பார்த்து தரக்கூடியது. ஸோ இது எல்லாமே மருத்துவ குணம் நிறைந்தது. கூந்தல் வளர்வதற்காகவும் ஆரோக்கியமாக உடையாமல் வளர்வதற்காகவும் கருமை நிறமாக வளர்வதற்காகவும் உதவக்கூடிய பொருள்களாக தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இது எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு முதல்ல நீலி பிரிங்காலி தைலத்தை ஒரு கிண்ணத்தில், ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. அதில் அப்படியே அந்த தூய்மையான தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் இப்போ எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. அந்த தேங்காய் எண்ணெயை மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அரை லிட்டர் தேங்காய் எண்ணெயை அப்படியே மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்கிட்டு வந்த கரிசலாங்கண்ணி பொடியும் போட்டுடலாம், அவுரி இலை பொடியும் போட்டுடலாம், திரிபலா அந்த பொடியும் போட்டுடலாம். எல்லாமே வந்து இப்போ நீங்கள் ஒரு அரை லிட்டர் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா எல்லாமே வந்து ஒரு ஒரு பெரிய ஸ்பூனில் வந்து நீங்கள் போட்டுருங்க அளவு. போட்டுட்டு இதை நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிக்கணும். அது கொதிக்க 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 அந்த நீலி பிரிங்காலி தைலத்தோட மற்ற பொருள்கள் எல்லாம் சேரும் பொழுது ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்த நிறத்துலேருந்து அப்படியே அதனுடைய நிறம் மாறும். மாறிட்டு அதில் அடியில் அந்த திப்பியெல்லாம் வந்து அடியில் இறங்கி அதில் இருக்கிற அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஒன்று சேர்ந்து எண்ணெய் வந்து அப்படியே மேலே வரும். திப்பியெல்லாம் அடியில் இறங்கும் கொதிக்க கொதிக்க கொதிக்க. அந்த மாதிரி ஒரு நிலை வந்த உடனே அடுப்பை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. அணைச்சிட்டு அதை அப்படியே ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு வடிகட்டி ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றி வைக்கக்கூடிய ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான்.
எண்ணெய் தயாராகிடுச்சு. இந்த எண்ணெயை எப்போல்லாம் நீங்கள் வந்து ஆயில் அப்ளை பண்ணுறீங்களோ அப்போல்லாம் இதை வந்து தொடர்ந்து பயன்படுத்திட்டு வாங்க. என்னை கேட்டால் நைட்டு அப்ளை பண்ணிவிட்டு தூங்கிட்டு காலையில் கூட எழுந்து நீங்கள் அதை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இல்லை அர்ஜென்ட்டாக நான் போகிறேன் அப்படின்றவங்க ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி நல்லா தலைக்கு தேய்ச்சி நல்லா மசாஜ் எல்லாம் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அதை ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இனி வளரக்கூடிய கூந்தல் உங்களுக்கு கருமை நிறமாக மாறி கருகரு கூந்தலாக வளர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே நம்ம வந்து இயற்கை முறையில் சொல்லியிருக்கோம். எந்த ஒரு கெமிக்கலும் சேராத இயற்கை முறையில் நம்ம சொல்லியிருக்கோம். அதனால் வந்து இந்த இயற்கையான எண்ணெயை நீங்கள் கண்டிப்பாக வந்து பயன்படுத்தி பாருங்கள். இளம் நரையிலிருந்து நமக்கு வெண்மை நிறமாக இருக்கக்கூடிய அனைத்து முடிகளுமே கருமை நிறமாக மாறி ஆரோக்கியமாக வளர்வதற்கான ஒரு அற்புத வாய்ப்பு சொல்லியிருக்கேன். எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. உங்கள் கூந்தல் மிக அழகாக வளர்ந்து நீங்கள் மகிழ்ச்சி அடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த குறிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமாக தெரியப்படுத்துங்க. வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸ் மூலமாக கேளுங்க. இதே மாதிரி பயனுள்ள தகவலோடு மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.